வெற்றி உனக்கே, போய் வா.
தமிழ் திருச்சபையில் தருமி பாட்டை ஒப்புவிக்கிறார். அரசர் பரிசை தரும் வேளையில் நக்கீரர் பாட்டில் பிழை இருப்பதாக கூறி பரிசு கொடுப்பதை தடுக்கிறார். அதனால் தருமி ஏமாற்றத்துடன் திரும்பி வந்து புலம்புகிறார். சிவன் தருமியை அழைத்துக் கொண்டு சினத்துடன் அரசவைக்கு செல்கிறார். காட்சி மூன்று. இடம் தமிழ் திருச்சபை. கதாபாத்திரங்கள்.
உரிமை உண்டு.
அதனால்தான் தருமி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீர்களோ?
ஆம், பழுதுள்ள பாட்டாய் இருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான்.
யார் இந்த கிழவன்?
முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரர்.
ஆ, கீரனா? தமிழ் சங்கத்தின் தலைவன் என்ற ஆணவத்தில் தான் எம் பாட்டிலே குறை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்?
முதற்கண் பாட்டை இயற்றியது யார்?
யாம் யாம் இயற்றினோம்.
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்?
அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம். அதை பற்றி உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை. எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காதென்ற அர்த்தமா? அது பற்றி நான் குற்றம் கூறக்கூடாதா?
ஹ ஹ ஹ. கீரன் எம் பாட்டிலே குற்றம் கூறுகிறாராம். கூறும் கூறும் கூறி பாரும். நக்கீரரே, எமது பாட்டில் எங்கு குற்றம் கண்டீர்? சொற்றுவையிலா அல்லது பொருட்சுவையிலா?
சொல்லில் குற்றமில்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளில் தான் குற்றம் இருக்கிறது.
என்ன குற்றம்?
எங்கே நீர் இயற்றிய செயலை சொல்லும்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காலம் செப்பாது கண்டது மொழிமோ? பயிலியது கெழிய நட்பின் மயிலியல் செறியேறறிவை கூந்தலின் அறியவும் உளவோ? நீ அறியும் பூவே, இதுதான் எமது செய்யுள்.
இப்பாட்டிலிருந்து எமது மன்னவருக்கு தாங்கள் கூறும் முடிவு
புரியவில்லை? பெண்களுக்கு இயற்கையிலே கூந்தலில் மணம் உண்டு என்பதுதான் எமது தீர்ப்பு.
ஒரு காலும் இருக்க முடியாது. வாசனாதி திரவியங்களை பூசிக்கொள்வதனாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்க முடியுமே தவிர பிறப்பிலிருந்தே வெறும் கூந்தலுக்கு இயற்கையில் மனம் உண்டு என்பதை ஒரு காலும் ஒப்புக்கொள்ள முடியாது.
தேவலோக பெண்களுக்கு
ஈரேழு பதினான்கு உலகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படிதான். நான் அன்றாட வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை மலையவள் உமையவள், அவளுக்கும் அதே விதிப்படிதான்.
உண்மையாக நிச்சயமாக உன் தமிழ் மீது ஆணையாக,
உண்மையாக, நிச்சயமாக, எனது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நக்கீரா, என்னை நன்றாக பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா?
ஆண்டவா புலவரே, நீரே முக்கண் முதல் நாளினும் ஆகுக. உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதினும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதினும் குற்றம் குற்றமே. நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் புழுதிப்பட அருவாளினை பூசி பங்கம் பட விரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன்.
சங்கிருப்பது எங்கள் குலம், சங்கர்னாரு கேது குலம். சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணேல் நும்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா!
சிவன் நெற்றிக் கண்ணிலிருந்து வந்த தீப்பொறி நக்கீரரை எரிக்கிறது. சிவன் அங்கிருந்து மறைகிறார். காட்சி நான்கு. இடம் கோவில். கதாபாத்திரங்கள் சிவன், நக்கீரர், அரசர், தருமி, அவையோர். அரசரும் அவையோரும் கோவிலுக்குச் சென்று இறைவனை வேண்டுகின்றனர்.
ஆண்டவா, இறைவா, மகேஸ்வரா, பரம்பொருளே, ஐயனே, எம் பெருமானே,
செண்பக பாண்டியனே,
தென்னாடுடைய சிவனே, என் நாட்டவர்க்கும் இறைவனே, எங்கள் பிழையை மன்னிக்க வேண்டும். அறியாமல் எதிர்வாதம் செய்த நக்கீரனை மன்னித்தருள வேண்டும்.
பாண்டிய மன்னா, வேதனையை விடு. எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. தீப்பொறியின் வெப்பம் தாளாது பற்றாமரை குளத்தில் வீழ்ந்து கிடக்கும் தலைமை புலவன் நலமுடன் வருவார். நக்கீரா!
ஆண்டவா, இறைவா, எம்பெருமானே, ஊழியும் நீயே, உலகமும் நீயே, வாதியும் நீயே, வாதமும் நீயே, மூவரும் நீயே, முன்னெறி நீயே, தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே, முக்கண் முதல்வனே, முத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவனே, மூல பொருளே, அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியின் பால் யாம் கொண்டுள்ள பற்றின் காரணமாக செய்யுளில் பொருள் குற்றம் ஏற்படல் ஆகாதே என்று எதிர்வாதம் செய்துவிட்டேன். ஐயனே, இச்சிறியோனை மன்னியுங்கள், தவறு இருந்தால்.
ஹா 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 ஹா. நக்கீரனே, நீ தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம். வந்திருப்பது இறையன்றறிந்தும் நெற்றிக் கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நின் தமிழ் திறமைக்கு எமது வாழ்த்து. வாழ்க நின் தமிழ் தொண்டு.
சொலல் வல்லல் சோர்விலன் அஞ்சானவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது.
தான் சொல்லும் சொல்லில் குற்றமில்லாதவன், அஞ்சாதவனை இவ்வுலகில் யாராலும் வெல்ல இயலாது.
நன்றி நண்பர்களே.
Now, our tiny tots are going to take you on a groovy trip down memory lane, all the way back to the fabulous retro era.
We will be celebrating the